நாங்கள் வரமாட்டோன்றாங்க. என்னது? நாங்கள் வரமாட்டோம். அல்லேலூயா. நாங்கள் எங்கேயும் அங்கே போய் சாவுறோம், நாங்கள் எகிப்துக்கே திரும்பி போகிறோம். ஒருவேளை நாங்கள் அங்கே போகலாம் கூட இங்கேயாவது வனாந்தரத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம், இங்கேயே செத்து போகிறோம், நாங்கள் அந்த கானானுக்குள்ளே வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் மோசே என்ன சொல்கிறாருன்னா, சரி ம் ஆண்டவர் இப்போ மோசே கிட்ட சொல்கிறாரு. ஆண்டவர் மோசே கிட்ட சொல்கிறாரு, பதினான்கு இருபத்தெட்டு வாசிங்க. நீ அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் என் செவிகள் கேட்க சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். இந்த வனாந்தரத்தில் உங்கள் பிரேதங்கள் விழும். உங்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்கு உட்பட்டவர்களும் எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறவர்களும் ஆகிய அனைவரின் பிரேதங்களும் விழும். எப்புன்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை. கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளையோ நான் அதில் பிரவேசிக்க செய்வேன். நீங்கள் அசட்டை பண்ணின தேசத்தை அவர்கள் கண்டறிவார்கள். உங்கள் பிரேதங்களோ இந்த வனாந்தரத்திலே விழும். அல்லேலூயா. ம் பதினான்கு மூன்றாவது வசனம், ரெண்டாவது வசனம், பதினான்கு ரெண்டாவது வசனம் என்ன சொன்னாங்க? எகிப்து தேசத்திலே செத்து போனால் நலமாயிருக்கும், அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம் என்றாங்க. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த வனாந்தரத்திலே உங்கள் பிரேதங்கள் விழும், நீங்க வனாந்தரத்தில் தான் சாவ போறீங்கன்றார். அல்லேலூயா. ஒரு வேகத்துல, ஒரு எரிச்சல்ல, ஒரு கோபத்துல, ஒரு டென்ஷன்ல, ஒரு புலம்பல்ல இவங்க என்ன சொன்னாங்க? நாங்க வனாந்தரத்துல செத்தாலும் பரவாயில்லன்னாங்க, நாங்க எகிப்துல செத்தாலும் பரவாயில்லன்னாங்க, எகிப்துல சாகலனா பரவாயில்ல, நாங்க இந்த வனாந்தரத்திலேயே செத்தாலும் பரவாயில்லன்னாங்க. ஆண்டவர் இதை கேட்டாரு. ஆமா, நீங்க வனாந்தரத்துல தான் சாவ போறீங்கன்ட்டாரு. அதனாலதான் சொல்லுது, முறுமுறுக்க கூடாது. கர்த்தரை நோக்கி கர்த்தருக்கு முன்பதாக என்ன செய்யக்கூடாது? கஷ்டத்தின் மத்தியில முறுமுறுக்க கூடாது. நாங்கள் அங்கே செத்தா பரவாயில்ல, நாங்கள் இங்கே செத்தா பரவாயில்ல, நாங்கள் அதில் செத்தா பரவாயில்ல, நாங்கள் இதில் செத்தா பரவாயில்ல, இப்போவே செத்தாலும் பரவாயில்ல, ராத்திரிக்குள்ளே செத்துட்டா பரவாயில்ல, இந்த வியாதியில நான் செத்துட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது? முறுமுறுக்க கூடாது. அந்த முறுமுறுப்புகளை யார் கேட்கிறாரு? கர்த்தர் கேட்கிறாரு. இவங்க என்னன்னு முறுமுறுத்தாங்க? இந்த வனாந்தரத்துல செத்தாலும் பரவாயில்லன்னாங்க. இப்ப கர்த்தர் என்னன்னு பதில் கொடுக்குறாரு? இந்த வனாந்தரத்துல சாவுங்கன்ட்டாரு.
அதே போலதான் அந்த ஜனங்க என்ன எங்க செத்தாங்க? வனாந்தரத்துல தான் செத்தாங்க. உங்க பிள்ளைகள் மட்டும்தான் எங்க போவாங்க? கானானுக்குள்ள போக போவாங்க. உங்க குழந்தைகள் மட்டும்தான் கானானுக்குள்ள போவாங்க. ஆனா நீங்க எங்க சாவீங்க? வனாந்தரத்துல தான் சாவீங்க. காரணம், இவங்களுடைய வாயின் வார்த்தை என்னன்னு வந்துச்சு, நாங்க வனாந்தரத்திலே சாவுறோம் அப்படின்னாங்க. அல்லேலூயா. வனாந்தரத்துல தான் கடைசியில செத்து போனாங்க. அப்போ எந்த கோபத்திலையும் எந்த ஒரு டென்ஷன்லையும் என்ன செய்யக்கூடாது, இந்த சாவறேன் போறேன் வர்றேன் தூக்கில் தொங்குறேன் அப்படியெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. கர்த்தர் அந்த வார்த்தைகளை என்ன பண்றாரு? கவனிக்கிறார். அது கர்த்தருக்கு விரோதமான ஒரு முறுமுறுப்பான காரியமா இருக்கிறது. ம் அல்லேலூயா. உடனே இந்த விஷயத்தையெல்லாம் அடுத்தது மோசே சொல்றாரு. என்ன அப்படின்னா, நீங்க தேசத்தை சுற்றி பார்த்து நாற்பது நாள் லக்கத்தின்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் நாற்பது வருஷம் உங்கள் அக்கிரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணர்வீர்கள். ஹல்லேலூயா. இப்போ ஆண்டவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க மறுபடியும் நாற்பது வருஷம் என்ன செய்யணும்? நாற்பது நாளுக்கு பதிலாக ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு வருஷமா என்ன செய்யணும்? நீங்க வனாந்தரத்தில் அலையணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவங்களை என்ன பண்ணி விட்டாரு? ரிட்டன் வனாந்தரத்தில் திருப்பி விட்டுட்டாரு. இந்த நாற்பது வருஷம் எதுக்காகன்னு கேட்டால், அவர்கள் வனாந்தரத்தில் அழியும்படிக்கு. வனாந்தரத்தில் போகிற அந்த நாற்பது வருஷத்துக்குள்ள இவங்க சொன்னவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணாங்க? வனாந்தரத்தில் மடியணும் அப்படி என்று சொல்லி, நீங்கள் இப்படி கர்த்தருக்கு விரோதமாக இப்படியெல்லாம் பேசின காரியம் என்ன? அதனால தான் உங்களுக்கு கர்த்தர் இப்படியே காரியத்தை வாய்க்க செஞ்சுட்டாரு, நீங்கள் வனாந்தரத்தில் தான் மடிய போறீங்க அப்படின்னு இதையெல்லாம் சொல்லிட்டாரு. சொல்லிட்ட உடனே ஜனங்க என்ன பண்றாங்க? அதாவது கடந்த கால அற்புதத்தை எல்லாம் மோசே சொல்றாரு. ஆண்டவரை நினைச்சு பாருங்க, எகிப்திலிருந்து உங்களை எல்லாம் எப்படியெல்லாம் கர்த்தர் கொண்டு வந்தாரு, எப்பேற்பட்ட அற்புதமெல்லாம் செய்து உங்களை அழைத்து வந்தாரு, எவ்வளோ பெரிய மகத்துவமான காரியத்தெல்லாம் எகிப்துல நீங்க கண்டீங்க. அப்பேற்பட்ட தேவனை வழி நெடுகிலும் உங்களை எப்படியெல்லாம் ஆசீர்வதிச்சாரு, எப்படியெல்லாம் உங்களை போஷித்தாரு, எப்படியெல்லாம் உங்களை தாகம் தீர்த்தாரு, எவ்வளோ பெரிய ஜாதிகளெல்லாம் உங்க முன்னாடி அழித்து போட்டாரு, கொஞ்சம் பேராகிய உங்களை கொண்டு பெரிய பெரிய ஜாதிகள் எல்லாம் முறியடித்தாரு. இப்பேற்பட்ட மகத்துவமான காரியமெல்லாம் செய்த மகத்துவமுள்ள தேவனை நீங்க சாதாரணமா இப்படி அவருக்கு விரோதமா பேசி அவருக்கு முறுமுறுக்கிறது என்ன? இவ்வளோ தூரம் கொண்டு வந்த தெய்வத்தை நீங்க கொஞ்சத்துல இப்படி அசட்டை பண்ணி அவருக்கு விரோதமா நீங்க இப்படி பேசுறது என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கடந்த கால அந்த செய்தியெல்லாம் கொஞ்சம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டுன்னு சொன்ன உடனே முப்பத்தி ஒன்பதாவது வசனம் பதினான்கு முப்பத்தி ஒன்பது, எண்ணாகமம் பதினான்கு முப்பத்தி ஒன்பது, மோசே இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் புத்திரர் ஜனங்களோடும்
அனைவரோடும் அனைவரோடும் சொன் சொன்னபோது ஜனங்கள் மிகவும் துக்கித்தார்கள்.
அனைவரோடும் சொன்னபோது ஜனங்க என்ன செய்யறாங்க?
துக்கித்தார்கள்.
மறுபடியும் இப்ப துக்கப்படுறாங்க. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, ஆமா இல்ல, இவ்வளோ தூரம் கர்த்தர் நம்மளை கொண்டு வந்தாரு, இனிமேலும் கொண்டு போக மாட்டாரா? இவ்வளோ தூரம் கர்த்தர் நமக்கு செய்த அற்புதத்தெல்லாம் நம்ம பார்த்து அனுபவிச்சோமே, இப்போ போயிட்டு நம்ம யாரோ ஒருத்தவங்க பேச்சு கேட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்படி நம்ம முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டோமே, இப்படி சாக போறோம்னு சொல்லிட்டோமே அப்படி என்று சொல்லி இவங்க என்ன செய்யறாங்கன்னா, மோசே இந்த வார்த்தைகளெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரோடும் சொன்னபோது ஜனங்கள் மிகவும் என்ன செஞ்சாங்க?
துக்கித்தார்கள்.
துக்கித்தார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்புறம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதிகாலமே அவர்கள் எழுந்திருந்து ம் நாங்கள் பாவம் செய்தோம், ம்
அவர் நாங்கள் பாவம் செய்தோம், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின இடத்துக்கு நாங்கள் போவோம் என்று சொல்லி மலையின் உச்சியில் ஏறி துணிந்தார்கள்.
ம் ஏற துணிந்தார்கள். அல்லேலூயா. இப்ப திடீர்னு இந்த ஜனங்களுக்கு ரோசம் வந்துருச்சு. என்னத்துக்கு? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? அந்த பத்து பேர் சொன்ன துர்ச்செய்தி கேட்டு அதெல்லாம் நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் இங்கே தான் சத்தா செத்தாலும் இங்கே சாவோமே தவிர அந்த தேசத்தில் வந்து கானான் தேசத்துக்குள்ளே நாங்கள் வந்து அந்த ஜனங்க கையில் என்ன பண்ண மாட்டோம், சாக மாட்டோம் சொன்னாங்கல்ல. உடனே மோசே என்ன பண்ணாரு? இந்த கடந்த கால கர்த்தர் அவங்கள கட நடத்தி வந்த காரியத்தை எல்லாம் எடுத்து சொல்றாரு. அதை எடுத்து சொன்ன உடனே இந்த செய்தியெல்லாம் கேட்ட உடனே அவங்க ஜனங்க என்ன பண்றாங்க? துக்கித்து உடனே இப்போ அவங்களுக்கு ரோசம் வந்து என்ன சொல்றாங்க? நாங்க அதிகாலமே அவர்கள் எழுந்திருந்து நாங்கள் பாவம் செய்தோம், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின இடத்துக்கு நாங்கள் போவோம் என்று சொல்லி மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள். அல்லேலூயா. என்ன செய்யறாங்க? மலையின் உச்சியில ஏற துணிஞ்சாங்க. இதை இந்த காரியத்தை அவங்க முதல்ல செய்திருக்கலாம் இல்லையா? முதல்ல செஞ்சிருக்கலாம். மோசே சொன்னார் பாரு, காலேபு சொன்னார் பாரு, அந்த தேசத்தை போய் நம்ம எளிதில் என்ன பண்ணலாம், சுதந்திரித்துக் கொள்ளலாம்னு சொன்னார் பாரு. ஆமா வா போவோம் அப்படின்னு சொல்லி போயிருக்கலாம். கர்த்தர் நம்மளை இவ்வளவு தூரம் நடத்தி வந்தாரு, நம்ம போகலாம். கர்த்தர் நமக்கு இவ்வளவு தூரம் அற்புதம் செய்தாரு, நம்ம போய் கர்த்தர் அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணுவார், உதவி செய்வார் அப்படின்ற ஒரு விசுவாசம் எங்கே வந்திருக்கலாம்? முதல்ல வந்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாங்க? போகலான்னு சொன்ன போது, கானானுக்குள்ள போகலான்னு சொன்ன உடனே நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் வர மாட்டோம், நாங்கள் இங்கே தான் சாவ போகிறோம், இல்லைன்னா எகிப்துக்கே போக போகிறோம், ஒரு தலைவனை ஏற் ஏற்படுத்தி கொண்டு மறுபடியும் எகிப்துக்கே திரும்பலான்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி முறுமுறுக்கிறாங்க. ராத்திரி முழுக்க உட்காந்து ஒப்பாரி வைக்கிறாங்க, அழுவுறாங்க, புலம்புறாங்க. அப்புறம் மோசே கொஞ்சம் என்ன பண்றாரு, கர்த்தருடைய வார்த்தை கேட்டு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கடந்த காலத்தில் அவங்களை கர்த்தர் நடத்தி வந்த விதத்தையெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லும்போது இப்போ என்ன சொல்றாங்க, காலையில் எழுந்திருச்சு இந்த கதையெல்லாம் கேட்ட உடனே நாங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சுட்டேங்க, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இப்போ காலையில் என்ன பண்ணுறாங்க, அவர்கள் மலையின் மேல் ஏற துணிந்தார்கள். மலையின் உச்சிக்கு நாங்கள் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின இடத்துக்கு நாங்கள் போவோம் என்று சொல்லி மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள். இப்போ போறாங்க.
மோசே போக சொல்லும் போது போகல, கர்த்தர் போக சொல்லும் போது போகல, காலேபு கூப்பிட்ட போது போகல, யோசுவா கூப்பிட்ட போது போகல. இப்ப கொஞ்சம் கடந்த கால கர்த்தர் செய்த நன்மைகளை எல்லாம் எடுத்து சொன்ன பிறகு இப்ப என்ன பண்றாங்க? மறுபடியும் போறேன்றாங்க. ஆனா இப்பதான் பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர் சொல்றாரு பாரு, மோசே அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி கர்த்தரின் கட்டளையை மீறுகிறது என்ன? அது உங்களுக்கு வாய்க்காதுன்றார். என்னது? அது உங்களுக்கு வாய்க்காது. நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக முறியடிக்கப்படாதபடிக்கு ஏறி போகாதிருங்கள், கர்த்தர் உங்கள் நடுவில் இல்லை அப்படின்றார். இப்படி நீங்க போகாதீங்க. இப்ப நீங்க போக துணிகிறது என்ன? கர்த்தரின் கட்டளையை மீறுகிறது என்ன? அது உங்களுக்கு வாய்க்காது. அல்லேலூயா. நீங்க அப்படி போனீங்கன்னா சத்துருக்களுக்கு என்ன பண்ணுவீங்க? இரையாயிடுவீங்க. ஏன் அப்படின்னா, இப்போதைக்கு நீங்க போனீங்கன்னா கர்த்தர் உங்க கூட இல்லை, கர்த்தர் உங்க கூட இருக்க மாட்டாரு. நீங்க போனீங்கன்னா பிரச்சனை தான். நான் சொல்லும் போதே நீங்க போயிருந்தீங்கன்னா கர்த்தர் உங்க கூட இருந்தார். அப்போ அப்போ கர்த்தர் உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பாரு? உதவி செய்திருப்பாரு. அந்த தேசத்தை நீங்க சாதாரணமா அடிச்சு தூள் கிளப்பியிருப்பீங்க, சாதாரணமா அந்த தேசத்தின் ஜனங்களை ஜெயிச்சிருப்பீங்க. ஆனா நீங்க முறுமுறுத்தீங்க பாரு, கர்த்தர் உங்க மேல கோபமாகிறாரு, டென்ஷன் ஆகிறாரு. அதனால கர்த்தர் இப்போதைக்கு உங்க கூட என்ன பண்ண மாட்டாரு? வரமாட்டாரு. நீங்க போகாதீங்க, மலை மேல ஏறாதீங்கன்றாரு. அல்லேலூயா. ஆனாலும் இவங்க என்ன சொல்றாங்க பாரு, அமலேக்கியரும் கானானியரும் அங்கே உங்களுக்கு முன்னே இருக்கிறார்கள், பட்டயத்தினாலே வீழ்வீர்கள், நீங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கினபடியால் கர்த்தர் உங்களோட இருக்க மாட்டார். மறுபடியும் சொல்றாரு, உங்க கூட கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு? இருக்க மாட்டார். அங்க இருக்கிற அமலேக்கியர்கள் கையில நீங்க என்ன பண்ணுவீங்க? பட்டயத்தினால விழுந்து போவீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அவர்கள் மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள். அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் கர்த்தர் சொல்லும்போது என்ன பண்ணல? போகல, ஏற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, மலை மேலே ஏற மாட்டேன்ட்டாங்க. இப்ப கர்த்தர் போக ஆண்டவர் மோசே சொல்றாரு போக வேண்டான்றாரு. இப்ப என்ன சொல்றாங்க? நாங்க போறோம், நாங்க மலை மேலே ஏறுறோம், என்னன்னாலும் பரவாயில்ல, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ண தேசத்தை நாங்க என்ன பண்றோம்? சுதந்திரித்துக் கொள்வோம். அங்கிருந்து அதுக்கு தான் நான் வந்தோம், நாங்க அந்த தேசத்தை நாங்க எப்படி சுதந்திரித்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு விசுவாசத்துல என்ன பண்றாங்க? ஏறுறாங்க. அல்லேலூயா. ஆனா மோசே என்ன சொல்றாரு? தயவு செய்து ஏறாதீங்க, மலை மேல ஏறாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, கர்த்தர் உங்க கூட இல்லை, தயவு செய்து ஏறாதீங்க, ஏறி போகாதீங்கன்றார். ஆனாலும் இவங்க என்ன பண்றாங்க? ஏற துணிந்தார்கள். ஒரு வீராப்பு வந்துருச்சு, ஒரு ரோசம் வந்துருச்சு, ஒரு விசுவாசம் வந்துருச்சு. நாங்க கிளம்புறோம், நாங்க போயிட்டு என்ன செய்கிறோம்? அந்த தேசத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் புறப்படுகிறார்கள். அப்பொழுது அமலேக்கியரும் கானானியரும் அந்த மலையிலே இருந்து இறங்கி வந்து அவர்களை முறியடித்து அவர்களை ஓர்மா மட்டும் துரத்தினார்கள். அல்லேலூயா. மோசே அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி கர்த்தரின் கட்டளை மீறுகிறது என்ன? அது உங்களுக்கு வாய்க்காது என்றான். கர்த்தர் உங்க கூட இல்லை அப்படின்னு சொல்றான். மோசே சொன்னதையும் கேட்கல, கர்த்தருடைய வார்த்தையும் கேட்கல. ஆனால் என்ன பண்றாங்க? நாங்க மலை மேல ஏறுவோம். எதை நம்பி ஏறுறாங்க? அவங்க சொல்றாங்க, கர்த்தர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார், அந்த தேசத்தை நாங்க என்ன பண்ணுவோம், சுதந்திரித்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற போறாங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் நம்ம செய்கிற காரியங்கள் என்ன செய்யும், வாய்க்கும். கர்த்தர் நம்ம கூட இல்லைன்னு சொன்னா நம்ம செய்கிற காரியங்கள் வாய்க்காது, அது நமக்கு நஷ்டத்துல முடியும். அல்லேலூயா. நிறைய நேரங்கள்ல நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஆராய்ந்து பார்க்காம, மோசேக்கும் கீழ்ப்படியாம, கர்த்தருக்கும் கீழ்ப்படியாம, யாருக்கு? மோசேக்கும் கீழ்ப்படியாம கர்த்தருக்கும் கீழ்ப்படியாம என்ன செய்கிறோம்னா, ஒரு விசுவாசத்துல மலை மேல ஏற போறோம். அல்லேலூயா. ஒன்று இவங்க ஆராய்ந்து பார்க்கணும், நம்ம கூட கர்த்தர் இருக்கிறாரா, கர்த்தர் இதை கட்டளையிட்டாரா, கர்த்தர் இதை வாய்க்க செய்வாரா, அதையெல்லாம் கவனிக்காம இவங்க என்ன செய்யறாங்கன்னா, கர்த்தர் மேல் இருக்கிற விசுவாசத்துல, கர்த்தர் எப்படி நமக்கு உதவி செய்வாருன்ற எண்ணத்துல, அந்த நம்பிக்கையில இவங்க என்ன செய்ய போறாங்கன்னா, மலை மேல ஏற போறாங்க. ம் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரா, நம்ம இதை செய்யறோம்னு சொன்னா கர்த்தர் இதை வாய்க்க செய்வாரா, கர்த்தர் நமக்கு துணை செய்வாரா, கர்த்தர் இதுக்கு அனுகூலம் பண்ணுவாரா, கர்த்தருடைய சித்தமா, கர்த்தருடைய விருப்பமா, கர்த்தர் இதை நமக்கு நன்மையா முடிய பண்ணுவாரா, இதையெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்க்காம நம்ம விசுவாசம் இருக்குதுன்றதுக்காக நம்ம விசுவாசத்துல எதையாவது செய்யணும்னு நினைச்சோம்னா கடைசியில் என்னதான் முடியும், அது நஷ்டத்துல தான் முடியும். அல்லேலூயா. விசுவாசத்துல செய்யறன்றது எல்லாத்தையும் நம்ம செய்யக்கூடாது. கர்த்தர் நமக்கு அதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும், அப்போதான் நம்ம செய்யணும். கர்த்தர் பர்மிஷன் கொடுத்தாதான் நம்முடைய விசுவாசம் என்ன செய்யும், வேலை செய்யும். இவங்களுக்கு விசுவாசம் இருக்குது, ஆனா கர்த்தருடைய பர்மிஷன் இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப நிறைய நேரங்களில் நமக்கு விசுவாசம் இருக்குது, ஆனா அந்த காரியத்துல கர்த்தருடைய பர்மிஷன் இருக்குதான்றது என்ன பண்றதுல நம்ம பார்க்கறது கிடையாது. நிறைய நேரங்களில் நாம வித விதவிதமா விசுவாசிக்க ஆரம்பிக்கிறோம், விதவிதமா நம்ப ஆரம்பிக்கிறோம், விதவிதமா கர்த்தரை நம்பி கர்த்தருக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம், கர்த்தருடைய நாமத்தை நம்புகிறோம், கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிறோம். ஆனா அதுக்கு நடுவுல யார் இருக்கிறாரா இல்லையான்றதை பார்க்கணும். கர்த்தர் இருக்கிறாரா இல்லையா என்பதை பார்க்கணும். கர்த்தருடைய பர்மிஷன் இருக்குதா இல்லையா என்பதை பார்க்கணும். அல்லேலூயா.
எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய பர்மிஷன் இல்லாம வெறும் விசுவாசம் மட்டும் இருந்துச்சுன்னா அது என்ன செய்யாது? வாய்க்காது, அது ஒன்றும் உதவாது, அது வேலை செய்யாம போயிடும். அங்கே தான் நம்ம என்ன செய்கிறோம்? சோர்ந்து போயிடுறோம். அங்கே தான் நமக்குடைய ஜபங்கள் அது வெறுமையாக்கப்படுகிறது. ஆகையினால நமக்கு விசுவாசம் இருந்தால் மட்டும் போதாது, கர்த்தருடைய பர்மிஷன், கர்த்தருடைய அனுமதி நமக்கு அவசியம். கர்த்தர் நம்ம கூட இருப்பது அவசியம். அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்கிறாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட நீங்க இருக்கிறீங்க. அதனால நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் கூட நான் எப்படி நடப்பேன்? பயப்படாம நடப்பேன். ஏன்னா நீங்க என் கூட இருக்கிறீங்க. அல்லேலூயா. அப்ப மரண இருளின் பள்ளத்தாக்கில் போறதுக்கு முன்னாடி நாம என்ன செய்யணும்? கர்த்தர் என் கூட இருக்கிறாரா என்பதை அறிந்து கொண்டு, கர்த்தருடைய சித்தமா, கர்த்தர் இதில் அனுமதிக்கிறாரா, கர்த்தர் இதில் பர்மிஷன் கொடுக்கிறாரா, விருப்பமா இருக்கிறாரா, இதை போனா வாய்க்க செய்வாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நம்ம மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு என்ன செய்ய தேவையில்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. கர்த்தர் நம்ம கூட இருந்தார்னா அதை என்ன செய்வார்? கண்டிப்பா வாய்க்க செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் அவங்க கூட நான் வரமாட்டேன்னு போய் சொல்லுன்றாரு. அந்த ஜனங்களை மலை மேல என்ன பண்ண வேண்டாம், ஏற வேண்டாம்னு போய் சொல்லு, நான் உங்க கூட வரமாட்டேன்னு சொல்றேன்னு சொல்றாரு. மோசேயும் போய் சொல்லி பார்க்குறாரு, மலை மேல ஏறாதீங்க, கர்த்தர் உங்க கூட இல்லை. ஆனாலும் இந்த ஜனங்க என்ன பண்ணல, கேட்குற மாதிரி இல்லை. அவன் சொல்ல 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 என்ன செய்கிறாங்க, மறுபடியும் மீறி போய் அந்த மலை மேலே ஏறி கடைசியில் செத்து தான் என்ன பண்ணாங்க, மடிந்து போனாங்க. அல்லேலூயா. இப்போ கர்த்தர் சொல்லும் போதே என்ன பண்ணணும், அதை செய்யணும். கர்த்தர் சொல்லும் போது விட்டுட்டு நாம நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சோம்னா அது என்ன பண்ணாது, வாய்க்காது. கர்த்தர் ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அப்போ அதை செய்யணும். அதை செய்யாத அப்போ அப்போ அதை செய்யாம நாம நம்ம இஷ்டத்துக்கு செய்யும் போது அப்போதைக்கு கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரா இல்லையா, அது அவளை அவர் விருப்பப்படுகிறாரா இல்லையா என்பது தெரியாம நாம நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சோம்னா அது என்ன செய்யாது, வாய்க்காது. அதனால தான் சொல்றாரு ரோமருக்கு எழுதின நிருபத்துல பத்து ரெண்டு வாசிங்க. பத்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
தேவனை பற்றி
ம்
அவர்களுக்கு வைராக்கியம் உண்டு என்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன்.
ம் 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 ம்
ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல.
அல்லேலூயா. பவுல் இங்கே ரோமருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து நான் என்ன பண்ணுகிறேன், சாட்சி சொல்லுகிறேன். ஆனாலும் அது என்ன வைராக்கியம் இல்லை, அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லை என்று சொல்கிறார். இவங்களுக்கு வைராக்கியம் இருக்கிறது, கர்த்தர் மேல ஒரு வைராக்கியம் இருக்கிறது.